Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைலர் ஷாப்பில் இன்றைக்கி என்னென்ன ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி மொத்தமாக நான் அஞ்சு சாதா ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போயே வந்து ஒன்றரை மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தான் நான் வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு ரெண்டு சாதா ப்ளவுஸ் தனித்தனியாக வேறு வேறு ஆளுது, இந்த மூணு சாதா ப்ளவுஸும் வந்து ஒரே ஆளுது அப்படிங்கிறதுனால நான் மூணையும் ஒட்டுக்கா போட்டு அதுக்கப்புறமேல் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணுறப்போ, இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து புதுசாக கட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். அந்த கிளாத் வந்து நழுவி நழுவி போயிடும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் கரெக்டாக நீட்டாக விரித்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமேலு அதில் வந்து ஸ்டாப்லர் பின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த துணி வந்து எங்கேயுமே மடிப்பு கலையாமல் இருக்கும். இப்போ நம்ம கை கட் பண்ணி எடுத்துட்டோம். Next back neck, front neck இதெல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன் நான். நம்ம நார்மலாக எப்படி அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணுறது அப்படின்னு எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வராது உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கட் பண்ண ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து எத்தனை ப்ளவுஸ் வந்து தைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண் நம்மளோட கெப்பாசிட்டி பொறுத்தது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து தைக்கலாம். ஒரு நாளைக்கு நம்மளால் முடியும்னு நினச்சி செஞ்சோம்னா ரெகுலராக ஒரு பத்து ப்ளவுஸ் கூட நம்மளால் தைக்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்தளவுக்கு அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அது பண்ணோம் அப்படின்னாவே நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அது எல்லாமே படிப்படியாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறது தான். ஒரே நாள்லலாம் நம்மளால் வந்து எல்லாமே பண்ணிட முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ வந்து இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த அஞ்சையுமே வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமே தைக்க உட்காருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்னும் இன்றைக்கி வேலையில் அந்த வேலை ஒன்று பெண்டிங் இருக்குது, அதை தைக்கணும் தைக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும். இல்லை நம்ம வந்து ஒன்று ரெண்டு அப்படின்னு வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சரி போ அவ்வளோதான் அப்படின்ட்டு விட்டுருவோம். அதே வந்து ஒரு பர்டிகுலராக வந்து இவ்வளோ முடிக்கணும்னு நினச்சிட்டு எடுத்து வைக்கிறப்ப அந்த வேலை மீதி இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து ஒரு அலர்ட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ வந்து அதெல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ப்ளவுஸும் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் தான் ஆகும். இதுவே பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு நாள் முழுக்க ஒரு ப்ளவுஸ்லாம் வச்சுட்டு இருந்திருக்கிறேன். இப்போ அது எல்லாமே படிப்படியாக படிப்படியாக கம்மி பண்ணி தான் இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு எனக்கு ஆஃப் அன் ஹவர் வந்து ஆகுது. இதையும் வந்து நம்மளால் கம்மி பண்ணி இன்னும் ஸ்டிச் பண்ண முடியும். ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதா ப்ளவுஸ்க்கு இருபது நிமிஷம் தான் எடுத்துக்கிறாங்க. இருபது நிமிஷத்துக்குள்ளார வந்து தைச்சி முடிச்சிடுறாங்க. ஆனால் ஓகே, நம்ம இதுவே ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், நான் முதல்ல தைச்சிட்டு இருந்ததுக்கெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு ஆவரேஜாக ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம் தான் கணக்கு போடுவேன். ஏன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார அந்த ப்ளவுஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அரை மணி நேரத்துலேயே தைச்சி முடிச்சிடுவேன். இருந்தாலும் நான் ஒரு மணி நேரம் வந்து கணக்கு போட்டுவேன். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார நம்ம முடிச்சிடலாம். அதாவது எமர்ஜென்சியாக எதுவுமே எந்த ஒர்க்கும் இல்லை அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி நான் பிளான் பண்ணிக்குவேன். அப்படி இல்லை நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த ப்ளவுஸை அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சாகணுன்னா அந்த ப்ளவுஸை அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருவேன். நெக்ஸ்ட் வந்து கட்டிங்கை முடித்தோடனே எல்லாத்துக்குமே வந்து நூல் எடுத்து வச்சுக்கலாம் கையோட. ஏன்னா இல்லைன்னா நூல் தொலைவுறதுக்குன்னே ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து அதில் போயிடும். இப்போ நம்ம ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் நூல் தொலைவுறதுக்கும் ஒட்டுக்கா நாலு ப்ளவுஸ்க்கும் அஞ்சு ப்ளவுஸ்க்கும் நூல் எடுத்துக்கிறதுக்கும் கொஞ்சம் டைமிங் வந்து கம்மி ஆகும் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நீங்கள் மிஷினை விட்டு இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தண்ணி தாகம் அடிக்குதோ இல்லை பாத்ரூம் போகணுமோ அந்த மாதிரி எதுனாலும் சரி, நீங்கள் வந்து மிஷினில் உட்கார்றதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடுங்க. நீங்கள் மிஷினில் உக்காந்திங்க அப்படின்னா உங்கள் கவனம் முழுசும் அந்த ப்ளவுஸை நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுல மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களால் வந்து நீ சீக்கிரமாக வந்து குயிக்காக தைக்க முடியும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்திரிக்காமல் மிஷினை விட்டு எந்திரிக்காமல் தைச்சாலே வந்து பாதி ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தது. அந்த தலவாணி வரைக்கெல்லாம் ஓரடிக்க கொடுக்கு கொடுத்துருந்தாங்க ஒரு அஞ்சாறு இது, அதையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்தது செகண்ட் ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த ரெண்டு ப்ளவுஸும் முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கும்போதே எனக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேலு இந்த ரெண்டு ப்ளவுஸையும் நான் முடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமே குழந்தைங்கள போய் கூப்பிட்டு வந்துட்டு ஒரு மணி நேரம் அந்த கேப்பு, டீ டைம் இது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு அப்படி தான் வந்து நான் திருப்பியும் அடுத்த ப்ளவுஸ் வந்து எடுத்தேன். அஞ்சு டு ஆறுக்குள்ளார ஒன்று முடிச்சுக்கலாம், ஆறு டு ஏழுக்குள்ளே ஒன்று முடிச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். இடையில வந்து கரண்ட்டு வேறு போயிட்டு போயிட்டு வந்தது அப்படிங்கிறதுனால என்னால் நாலு ப்ளவுஸ் தான் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. இன்னொரு ப்ளவுஸ் வந்து அப்படியே பெண்டிங் ஆயிடுச்சு. ஏழு மணிக்கு மேலே கொஞ்சம் வெளியே போகிற ஒர்க் இருந்தது அப்படிங்கிறதுனால அந்த இன்னொரு ப்ளவுஸ் பெண்டிங் வந்து என்னால் ஸ்டிச் பண்ண முடியலை. ஆனால் வந்து நான் அஞ்சு தைக்கணும்னு நினச்சதுனால தான் வந்து நாலாவது கம்ப்ளீட் பண்ணினேன். அப்படி இல்லை நான் எடுக்கும்போதே வந்து ரெண்டு தான் முடிக்க முடியும், மூணு தான் முடிக்க முடியும்னா அதுலேயும் நான் கம்மியாக தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தைக்கிறத உங்களால் எவ்வளோ முடியுமோ ஒரு அஞ்சு ப்ளவுஸ் சாதாரணமாக நம்ம வந்து இன்றைக்கி தைச்சிடலாம். தைச்சிட்டோம்னா நமக்கு ஒரு ஐநூறுரூவா இன்கம் வந்து வர மாதிரி. இப்போ ஆவரேஜாக பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துட்டாங்க. அப்போ ஒரு ஒரு ஐநூறுரூபாயாவது நம்ம வீட்டிலேருந்து இன்கம் வ வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அதை வந்து நீங்கள் பழகிக்கோங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஒரு டார்கெட் மாதிரி வச்சுக்கோங்க. ஓ, இந்த மாதம்னா நம்ம இந்த மாதத்துக்குள்ளார இவ்வளோ இன்கம் அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் செய்கிற தொழில் மேலேயும் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அதை முடிக்கணும், எந்த ஒரு அசால்ட்டு அந்த மாதிரி சோம்பேறித்தனம் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒருத்தவங்க சொல்லி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு ரொம்ப நாள் வராது. அதுவே நீங்களாக அது உணர்ந்து நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் அது உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் அதை வந்து உங்களால் ஃபாலோ பண்ண முடியும் லைஃப் லாங் வரையும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் தேர்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த தேர்ட் ப்ளவுஸுமே வந்து நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஏன்னா இப்போ ஒரே பேட்டர்ன் தான் அப்படிங்கிறப்ப ஒரு மூணு ப்ளவுஸும் ஒரே ஆளுது தான் அப்படிங்கிறப்ப நமக்கு டக்கு டக்குன்னு அந்த அளவுகள் எல்லாமே வந்து சரியாக தான் இருக்கும். அதனால் நம்ம சும்மா சும்மா அதை வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்ருக்க தேவையில்லை. அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். அதுலேயும் வந்து நமக்கு டைமிங் வந்து ரொம்பவே கம்மியாகும். நான் சொல்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சாறு ப்ளவுஸ்க்கு மேலே தைக்க முடியும். நிறையா பேர் வந்து கமெண்டில் என்னால் ஒரு ப்ளவுஸ் தான் முடியுது, ரெண்டு ப்ளவுஸ் தான் முடியுது, அதுக்கு மேலே முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லாத்துக்குமே வீட்டு வேலை இருக்குது, எல்லாருமே குழந்தைங்கள பார்க்கணும். அப்படி இருந்தும் அவங்கனால தைக்க முடியுது அப்படின்னா நம்மளால் முடியலன்னா அதுக்கு என்ன காரணம்? தப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. அவங்கனால முடியிறப்ப நம்மளால் முடியாதா அப்படின்னு நீங்கள் தான் நினைக்கணும். இதை வந்து ஒரு போட்டியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளால் லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டெப்பை நோக்கி போக முடியும். எந்த ஒரு போட்டியுமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து முன்னேற முடியாது. அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். நமக்கு வந்து போட்டி கண்டிப்பாக தேவை. உங்களால் முடியும்னு நினச்சி நீங்கள் வந்து யாராவது ஒருத்தவங்களோட உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களால் முடியும்னு நினச்சி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் முடியும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஃபோ தேர்டு ப்ளவுஸையும் முடிச்சுட்டு ஃபோர்த் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸும் வந்து முடிச்சுட்டா ஒரு ரெண்டு பேர்த்தது வந்து முடிஞ்சுது. இன்னும் ஒரே ஒரு சிங்கிள் சாதா ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. அடுத்தது நான் வந்து கொஞ்சம் வெளியே போகிற ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த ப்ளவுஸை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. நம்ம நம்மக்கிட்ட தைச்ச கஸ்டமர் தான் வந்து தேவம்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க வர சொல்லி, அதுக்காக தான் வந்து போகணும். மீதி ஒர்க்கெல்லாம் வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் நிறைய போட்டிருக்கிறேன். ஃபுல் ப்ளவுஸும் வந்து எப்படி மிஸ்டேக்ஸ் இல்லாமல் தைக்கிறது அப்படின்னு தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். நமக்கு ஒரு ந ஒரு பன்னெண்டு மணி நேரம் நமக்கு மொத்தமாக வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏற்க ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது மணி நேரம் கொடுக்குறாங்க இப்போ எல்லாத்துக்குமே. அந்த எட்டு ஒம்பது மணி நேரத்தில் நம்ம ஒரு நாலஞ்சு மணி நேரம் தானே தைக்க போகிறோம். அந்த நாலஞ்சு மணி நேரம் தைக்கிறதுக்கும் நமக்கு ஒரு நானூறு ஐநூறுரூபா வருது அப்படின்னா அந்த வேலையை செய்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து சோம்பேறித்தனப்படுறோம். இது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். ஒரே முட்டுக்கா நம்மளால் மாற்ற முடியாது. அது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ரியலைஸ் பண்ணணும். இது எவ்வளவோ பரவாயில்ல நமக்கு இந்த தொழில் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து வேலையை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்காது. நீங்கள் அதை வந்து இஷ்டப்பட்டு செய்யும்போது ரொம்பவும் நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்னும் என்ன வேலை இருக்குது அப்படின்னு தான் வந்து உங்களுக்கு செய்ய தோணுமோ ஒழிஞ்சு, எப்படா முடிப்போம், எப்படா எடுத்து வைப்போம், இது எப்போ கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்காது. அதனால் நீங்கள் செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பிடிக்கலைன்னாலும் பிடிக்க வச்சு செய்யுங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம நாலு ப்ளவுஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கு எல்லாமே வந்து இனி கொஞ்சம் எம்மிங் பண்ணி குக்கி கட்டுற ஒர்க்கு தான் இருக்குது. அது வந்து ஃப்ரீ டைமில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, கரண்ட்டு போகிற டைமில் வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.